ஒரு கோழியின் வேகம் ரொம்ப குறைவு. ஆனால் அதன் பிள்ளைக்கு ஆபத்து என்றால் அதன் வேகம் பல மடங்கு அதிகமாகும். ஒரு மனிதனுக்கு பிரச்சனைகள் வராத வரை அவன் நிதானமானவன். ஏதோ ஒரு கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டால் அவன் நிதானத்தை இழக்கிறான். உலகத்தை வெறுக்கிறான், மகிழ்ச்சியை இழக்கிறான். துன்பம் அவனை துரத்தும் போது வாழ்க்கையில் வேகமாக ஓடுகிறான். அதனால் நிதானத்தை இழக்கிறான், நிம்மதியை தொலைக்கிறான். வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் வேகத்தடை வேண்டும். அப்பொழுதுதான் அவன் நிதானமாக பயணிக்க முடியும்.